ஹாய் வணக்கம், welcome to Kavitha's Flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொட்டுக்கடலை உருண்டை எப்படி செய்யறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு, பசங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. இது வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால ஒரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வெல்லம் சேர்த்த உணவுகள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு பசி உணர்வை தூண்டும். சின்ன வயசில் நம்மெல்லாம் ஸ்கூலுக்கு போன டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டி கடையில் நம்ம விரும்பி வாங்கி சாப்பிட்ற ஒரு ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டுக்கடலை உருண்டை தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சே ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண முடியும். இப்போ இந்த பொட்டுக்கடலை உருண்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Kavitha's Flavour இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கப் அளவு பொட்டுக்கடலையை வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகிடாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை ஏற்கனவே கிறிஸ்பியாக தான் இருக்கும், இருந்தாலும் ஒரு முறை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு அரை கப்பு வெல்லம் சரியான அளவாக இருக்கும். இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டால் போதுமானது. இது நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வடிகட்டிட்டு திருப்பி பேனில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் வந்து நம்ம பாகுப்பதம் செக் பண்ணணும். தண்ணியில் ஊற்றி நம்ம எடுக்கும் பொழுது நல்லா உருண்டையாக திரட்டுற மாதிரிக்கு வரணும். அதுதான் கரெக்டான பதம். நம்ம ஜவு மிட்டாயெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வரணும். இதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். இப்போ ரெடியான இந்த வெள்ளைப்பாகில் நம்ம வறுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ரொம்ப நேரம் ஆற விட்டுறக்கூடாது. அப்படி ஆறிடுச்சு அப்படின்னா உருண்டையை நம்மளால் பிடிக்க முடியாது. கையில் நெய்யோ இல்லை வந்து பச்சரிசி மாவு வந்து நம்ம டஸ்ட் பண்ணிட்டோ கூட உருண்டையாக ரெடி பண்ணிக்கலாம். கையில் நம்மளால் சூடு பொறுக்க முடிகிற அளவுக்கு இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் பார்க்கும் பொழுது நமக்கு சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும் உருண்டை. நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சத்தான பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப easy தான் வீட்டில் செய்கிறது. இதை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.